Hi friends, welcome to Raji Vlogs. எங்கள் வீட்டுக்கு பின்னாடி வாக்கிங் போகிறதுக்கு நல்ல இடம் இருக்குங்க. அங்கே வந்து ரெண்டு நாய்ங்க வந்து குட்டி போட்டிருக்கு. அதை குட்டியாக பார்க்கும் போது ரொம்ப வந்து அழகாக இருக்குங்க.
வாக்கிங் வரும்போது இவனுங்களையெல்லாம் பார்த்தாவே கொஞ்சம் மனசு அப்படியே ரிலாக்ஸ் ஆகிரும். அவங்களோட கொஞ்ச நேரம் விளையாண்டுட்டு. ஏய், எங்கே போகிற? அவர் விளையாடுறது பாருங்க. ஏய் ஏய், ஃபைட் பண்ணனுங்களா? போங்களா.
கொலுசு சத்தம் கேட்டாவே இந்த நாய் குட்டிங்கெல்லாம் வந்துடுது. இதுக்கு வந்து பிஸ்கெட்டு பாலெல்லாம் வைக்கிறனால ரொம்ப பாசமாக இருக்குங்க.
வா வா, அங்கே ஒருத்தனுங்க. வா வா, இங்கே ஒருத்தன் வருவான். அதான், ஐயோ இங்கே ஒருத்தன் வரான். ஐயோ, மூணு பேர் வந்துட்டானுங்க. வாக்கிங் வரீங்களா? வாங்க படி, வா பாப்பலாம், வா போலாம். ஃப்ரீ இல்லையா? ஏய் வாங்க, வரமாட்டீங்களா? நான் மட்டும் போகிறேன். வா. ஒரே சண்டை இவனுங்களுக்குள்ளார. நீங்களாம் மனுஷனுங்களாடா? ம், போ, நான் மட்டும் போகிறேன் போ வாக்கிங்க்கு. வந்தால் வாங்க, வராட்டி போங்க. இந்த ரோட்டில் யாருமே இருக்க மாட்டாங்க. வாக்கிங் போகிறதுக்கு சூப்பராக இருக்கும். காற்றுக்கும் நல்லா வரும். போ, போன பாரு, போடா, போங்கடலாம், போங்க. அவங்க அம்மாட்ட போங்கலாம். ஏய் போ, உங்கள் அம்மா கூப்பிட்றாங்க, போ, போங்கலாம், போங்கடி. பாவம் தூங்கிட்டு இருக்கிறாங்க மேடம். என்ன உனக்கு தூக்கம் என்ன அர்த்தத்துக்கு? போ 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 போ, வண்டி விட்டு ஏற்றிட்டு போயிட போகிறாங்க, போ.
எவ்வளோ துரத்துனாலும் போகாதுங்க. நான் வாக்கிங் போயிட்டு போகிற முடியும் கூடவே தான் இருக்கும். என் மாதிரி எத்தனை பேர்த்துக்கு நாய்க்குட்டி பிடிக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். Thank you friends.